ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முதல் தன்மை ஈமானுடன் அந்த பெண் பாதுகாக்க வேண்டிய முதல் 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 தன்மை, அந்த பெண் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். இப்ப சொல்றேன், கற்பை பாதுகாத்தல் என்றால் நம்ம விளங்கி வச்சிருக்கோமா, அது இல்லை. தன் பேச்சு, தன் பேச்சு, தன் பார்வை, தன் அழகை வெளிப்படுத்துதல், தன்னுடைய வார்த்தைகளை அழகாக்கி பேசுதல், இதுவெல்லாம் யாரிடத்திலே யாரிடத்திலே அனுமதிக்கப்படுகிறது? கணவனிடத்திலே. கணவன் அல்லாத கணவன் அல்லாத ஒரு ஆணிடத்திலே ஒரு பெண் தன்னுடைய பார்வையை பறிகொடுத்தாலோ, தன்னுடைய நாவின் வார்த்தைகளை பயன்படுத்தின பறிகொடுத்தாலோ, தன்னுடைய அழகான அந்த அழகை பறிகொடுத்தாலோ கற்பை இழந்து விடுகிறாள் அந்த பெண். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில், அதுவும் குறிப்பா இந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய Muslim பெண்கள் இல்லா மாஷா அல்லாஹ், எல்லா பெண்களையும் நான் சொல்லலை, ஈமான் கொண்ட சாலிஹான பெண்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவர்களும் ஈமானையும் பாதுகாக்கிறார்கள், பார்வையை பாதுகாக்கிறார்கள், செவியை பாதுகாக்கிறார்கள். ஈமான் இல்லாதவர்கள் தங்களுடைய கற்பை பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நாளுக்கு நாள். எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் சொல்ல முடியல. அந்த அளவு இந்த சமுதாயத்தின் Muslim பெண்களின் நிலைமை நாளுக்கு நாள் தரக்குறைவாக சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ், யோசித்து பாருங்கள் என்பிருக்கினவர்களே, சிந்தித்து பாருங்கள். திருமணத்திற்கு முன்னால் திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண் திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண் ஒரு ஆணிடத்திலே பழகி பேசி அவனிடத்திலே கொஞ்சி குலாவி வாழ்ந்து வேறு ஒருவனை திருமணம் முடித்தால் அவள் கற்பை இழந்துதான் திருமணம் செய்கிறாள். அதுபோல்தான் ஆண்களுக்கும் சொல்கிறேன். ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத மனைவியை ஏற்காமல் ஒரு பெண்ணிடத்திலே பழகினால், பேசினால், என்ன மொழியிலேயோ, அது கையாலேயோ வார்த்தையாலேயோ, கையினா என்னன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு, கையாலேயோ வார்த்தையாலேயோ எதுல பேசினாலும் சரி, அந்த ஆண் கற்பை இழந்துதான் திருமணம் செய்கிறான். மார்க்கம் அவ்வளவு பாதுகாக்கிறது, ரசூலுல்லாஹ் அவ்வளவு பாதுகாத்திருக்கிறார்கள் இந்த ஒழுக்கங்களை. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.